இது வந்து சண்டே எடுத்த வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மார்னிங் எயிட் ஓ கிளாக் போல் தான் எல்லோரும் வந்து எழுந்தோம். எழுந்து காஃபி சாப்பிட்டுட்டு மார்னிங் டிஃபன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மார்னிங் என்ன டிஃபன்னா ரெடி பண்ணோம் அப்படின்னா poori அண்ட் ஒயிட் குருமா தான் ரெடி பண்ணோம். சண்டே சமையல் வந்து ரொம்ப ஃபன்னாக இருந்தது. பூரிக்கு வந்து தம்பி மாவு பிசைஞ்சு ரவுண்டாக ஷேஃபாக அழகாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டான். வீட்டில் எப்போ சப்பாத்தி பூரி போட்டாலும் மாவு மிக்ஸ் பண்ணி பிசைகிற வேலையை தம்பி இல்லாட்டி ஹஸ்பண்ட் பண்ணிடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு குக்கிங்கில் வந்து ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. தென் சித்தி வந்து ஒயிட் குருமா வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கடாயில் வந்து ஆயில் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிக்கிற சவுண்ட் வந்ததுக்கப்புறம் க்ரீன் சில்லி அண்ட் ஆனியன் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். க்ரீன் சில்லி ஆனியன் நல்லா வதங்கின அப்புறம் டொமேட்டோ சேர்த்து நல்லா வந்து வதக்கி வச்சுக்கணும். சைடில் குக்கரில் உருளைக்கிழங்கும் பட்டாணியும் மூணு விசில் போட்டு வேக வச்சு மசிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் முந்திரி பருப்பு சோம்பு சேர்த்து மிக்சரில் நல்ல மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. குக்கரில் வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு பட்டாணி கூட அரைச்சி வச்ச மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட மஞ்சள் தூள் அண்ட் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதங்கின வெங்காயத்து மேலே ஊற்றி கொதிக்க வைங்க. சூப்பரான சுவையான ஒயிட் குருமா வந்து ரெடி. அடுத்து என்ன அப்படின்னா தம்பி ரெடி பண்ண பூரியை எடுத்து ஃப்ரை பண்ண பூரி செமையாக பால் பாலாக நல்லா அழகாக வந்தது. தென் எல்லாரும் வர வச்சு ஜாலியாக பா பேசிகிட்டே வந்து சாப்பிட்டோம். ஃபேமிலி எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதே ஒரு தனி சுகந்தாங்க. பட் என்ன ஒரே ஒரு வருத்தம், அத்தை மட்டும்தான் இதில் வந்து மிஸ்ஸிங். மார்னிங் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தென் சித்தி அம்மாவும் மதியம் லஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லஞ்ச் மெனு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் செமி கிரேவி, nandu kulambu அண்ட் சிக்கன் தண்ணி குழம்பு. அம்மா nandu kulambu வச்சுட்டாங்க. பட் அதை என்னால் வந்து ஷூட் பண்ண முடியல. சிக்கன் கிரேவி வைக்கும்போது தான் வந்து ஷூட் பண்ணேன். சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சிக்கன் செமி கிரேவி வந்து சித்தி வந்து செஞ் செஞ்சாங்க. செம்ம டேஸ்ட் அண்ட் கிறிஸ்பியாக இருந்தது. வீடியோ ஷூட் பண்ணும்போதே எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப டெம்ட் ஆயிடுச்சு சாப்பிடுன்னு போல். தென் நண்டு குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிக்கன் தண்ணி குழம்பு வைக்கிறதா வந்து ஃபஸ்ட்டு வந்து பிளானே கிடையாது. பட் நைட் டின்னருக்கு வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்து சித்தி வந்து சொன்னாங்க. சரி ஓகே ஃபைனலி வந்து சிக்கன் தண்ணி குழம்பும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து சேர்த்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்க, சிக்கன் கிரேவி அண்ட் சிக்கன் தண்ணி குழம்பு, nandu kulambu இது மூணுமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஸ்மெல்லு செம்மையாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சூப்பராக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் லஞ்ச் சாப்பிட்டுட்டு ஃபீனிக்ஸ் மால் வந்து என் கிளம்பிட்டோம். ஃபீனிக்ஸ் மால் என்ட்ரன்ஸ்லேயே வந்து எல்லாரும் ஃபீனிக்ஸ் மால் என்ட்ரன்ஸ்லேயே எல்லாரும் செம்ம எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க. உள்ளே போனதுமே எல்லாரும் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. கிஷோர் வந்து எங்கடா கேமிங் ஜோன் இருக்குன்னு சர்ச் பண்ணிகிட்டே இருந்தான். அப்புறம் எல்லாரும் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் வந்து நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம். சித்திக்கும் அம்மாவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸலேட்டரில் வர தெரியல, அது ரொம்ப ஸ்பீடாக போன மாதிரி இருந்தது. ஸோ வர தெரில. ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் அவங்கள வந்து தம்பியும் மணியும் வந்து லிஃப்டில் தான் கூட்டிகிட்டு போனோம். நாங்கள் எல்லாரும் எக்ஸலேட்டரில் போய் வந்து விளையாடிட்டு இருந்தோம். கிஷோர் தான் பயங்கர ஹாப்பி ஆகிட்டான். கிஷோர் தான் எக்ஸலேட்டரில் ஃபுல்லாக என்ன என்ஜாய் பண்ண நல்லா.
ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிஷோர் வந்து கேம் கேமிங் ஜோனில் வந்து கண்டுபிடிச்சிட்டான். பட் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து த்ரீ தௌசண்ட் பே பண்ணணும், அப்போ தான் வந்து கேமிங் வந்து நல்லா வந்து எல்லாம் எல்லாமே எல்லா கேமுமே இது பண்ணலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. பட் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டோம், ரொம்ப காஸ்ட்லியாக இருந்ததுனால வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பைக் கேம் ஒன்று இருந்தது, அது மட்டும் தனியாக இருந்தது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு நாலஞ்சு கேம்ஸ் வந்து இருந்தது. அது மட்டும் தான் நாங்கள் வந்து விளாட் விளாடினோம். கிஷோர் வந்து விளாடினா அது வந்து three three hundred and five hundred அந்த மாதிரி ப்ரைஸஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. கிஷோர் பார்த்தீங்கன்னா வந்து அதை பார்த்தோன்னா செம்ம எக்ஸைட் ஆகிட்டான். நல்லா வந்து கார் கேம், பைக் கேம் இதெல்லாம் வந்து விளாண்டா. அதை வந்து நீங்கள் வந்து ப்ரீவியஸ் வீடியோலே பார்த்துருப்பீங்க. சென்னையை பொறுத்தளவு ஃபீனிக்ஸ் மால் வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நிறைய வந்து சுற்றி பார்க்குற மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. நல்லா வந்து நல்லா வந்து சுற்றி பார்த்தோம். நானும் அதான் வந்து ஃபஸ்ட் டைம், நான் ஆல்ரெடி உள்ள மால்ஸ் எல்லாம் போயிருக்கேன், பட் இதுதான் ஃபஸ்ட் டைம். சூப்பராக இருந்தது. செமையாக பார்த்தீங்க அப்படின்னா நாங்களாம் என்ஜாய் பண்ணோம். அதெல்லாம் வந்து ப்ரீவியஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபீனிக்ஸ் மாலில் வந்து தியேட்டர் இருக்குது. அங்கே டிக்கெட் புக் பண்ணுறது ஒரு மானிட்டர் இருக்குது. அதில் எப்படி டிக்கெட் புக் பண்ணுறது அப்படின்னு வந்து தம்பி பார்த்துட்டு இருந்தான். தென் வந்து லாஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஃபுட் கோர்ட் ஒன்று இருக்குது. ஃபுட் கோர்ட் என்னென்னா எல்லா ஹோட்டலும் ஒரே இடத்துல இருக்கும். மெட்ராஸ் மாப்பிள்ளை, அன்னவிலாஸ் அப்படின்னு நிறையா வந்து ஹோட்டல்ஸ் வந்து இருந்தது. நிறைய பார்த்தீங்க அப்படின்னா வெரைட்டி வெரைட்டி ஃபுட்ஸ் இருந்தது. ஃபைனலாக நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Thank you.